இசையில வந்து அவர் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டார். ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு தலைமுறை அவர் இசையில ஆட்சி செஞ்சுட்டார். மீண்டும் வந்து அவருக்கு வந்து என்னன்னா அந்த புகழின் உச்சியிலிருந்து ஒரு சிறிய ஒரு இறக்கம் வருகிறது.
ம்.
கடலோர கவிதையில உள்ள பாட்டுல அடியாத்தாடி அப்படி சொல்லும் போது அந்த அலை போறதுக்கான சவுண்ட் இருக்கும். அங்க அடியாத்தாடி தனனன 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 தனனா அப்படிங்கிறப்ப போன அலை திரும்பி வரும்.
ஆமா.
இப்ப நம்ம என்ன சொல்றது? இளையராஜா கும்மி பாட்டை திருடி விட்டார் என்று சொல்வதா? அந்த தாக்கத்துல இருந்து அவரு அந்த இசையை வேறொன்னாக மாற்றி கொடுத்திருக்காரு. ஆனா அங்கிருந்தா வந்திருக்கு. 18 வயசு இள மொட்டு மனது ஏங்குது பாய் போட. பக்தி பாட்டுல தூக்கி பாய போட்டாங்களா? எவனாவது கேட்டானா? பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவன் இந்து மதத்தை காக்க போகிறவன் புகழ் பெற்றவன் கேட்டானா? கேட்க மாட்டான். ஒருத்தன் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் பாடுறான், பங்களாதேஷ்ல ஒரு சிறந்த இசைக்கலைஞர் இருக்கான், அல்லது வெளிநாட்டுல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை கூட்டு வந்து ஒரு பாட வைப்பாரு. ஒருத்தன் ரசனைங்க, ஒருத்தன் முயற்சி பண்றாங்க, எப்படி வந்து ஒண்ணு உருவாக முடியும் உங்களுக்கு? பெர்க்மார்ஸ்னு ஒரு சாமியார், அவரோட ஜெப கீதங்கள் இருக்குல்ல, அதை நிறைய ஆட்டையை போட்டு தான் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ணார்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம். ஆமா. ம்.
ரஹ்மான் தான் கடைசியாக 2 ஆஸ்கார் விருதுகளை பெற்றவர் என்கிற அந்த வரலாற்றை வந்து உடைக்கணும், அதை பிரேக் பண்ணணுங்கிறக்காகத்தான் கீரவாணிக்கு பல்வேறு பரிந்துரைகள் செய்து அவருக்கு வந்து அவசர அவசரமாக பல வேலைகள்லாம் அரசியல் செய்து அந்த விருது வாங்கப்பட்டது என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது.
ம். thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாட்களுக்கு பிறகு திரைக்கடல்ல மீண்டும் சந்திக்கிறோம். அது ஒரு சர்ச்சையோடு சந்திக்க வேண்டியதா மாறுது. AR Rahman குறித்து சமீபத்தில் கிளம்பி இருக்கக்கூடிய சர்ச்சை. Ram Gopal Varma ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியில ரஹ்மானுக்கு மியூசிக் வந்து கிரியேட் பண்ண தெரியாது, அவர் அங்கனைக்கு அங்கன இருக்கக்கூடிய மியூசிக் எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி காட்டக்கூடிய நபர் அப்படிங்கிற தொனியில ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதற்கு பிறகு சமூக ஊடகங்கள்ல அதை பத்தி எரிய ஆரம்பிக்குது. இன்னொரு தரப்பினர், ரஹ்மானுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய பலரும் இதுதான் எங்களுக்கு முன்னாடியே தெரியும், ரஹ்மானுடைய பொழப்பே இப்படித்தான் அப்படி சொல்லி சொல்லியே ஆஸ்கார்லாம் வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் கணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இளையராஜாவை கம்பேர் பண்ணும்போது ரஹ்மான் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு இளையராஜா ரசிகர்களும் இந்த விஷயத்துல கூட சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதை பாசிட்டிவா எடுத்துட்டு வந்து பேச வரும்போது கூட இளையராஜா ரசிகர்கள் அதை ஒரு அட்டாக் டோன்ல தான் முன் வச்சு வாதங்களே முன்வைக்கிறாங்க. ரஹ்மானை எப்படி குறிப்பிடுறது? அவர் இது குறித்து ரஹ்மான் எங்கேயாவது பேசினாரான்னு கேட்டா இப்போ வரைக்கும் பேசல. உண்மையிலேயே ரஹ்மான் வந்து கலெக்ட் பண்ணவர் தான், மியூசிக் தெரியாதவர் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே தொடங்கணும்னு நினைக்கிறேன். எப்படி புரிஞ்சுக்கிறது? உள்நோக்கத்தோடு தான் இது பேசப்பட்டதா?
புகழ் என்பது ஒரு பறவையை போன்றது. அந்த பறவை பறந்து கொண்டிருக்கும் போது அந்த புகழை யாரெல்லாம் வந்து அடைய முடியாதவர்களோ அல்லது யாரெல்லாம் அந்த புகழை விரும்பாதவர்களோ வெல்ல முடியாதவர்களோ அவர்கள் அந்த புகழின் மீது கல்லெறிவாங்க.
புகழ் என்கிற பறவையின் மீது எல்லாரும் கல்லெறிவாங்க. அந்த பறவை வந்து கல் தொட முடியாத தூரத்துக்கு பறந்து விட்டால் விட்டு விடுவார்கள். ரஹ்மானினுடைய உயரம் வந்து என்னன்னா, உலக அளவிலே வந்து இசையில வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை அவர் அடைந்துட்டாரு. அந்த புகழ் மீது இவர்களால் இவ்வளவு நாள் கல்லெறிய முடியாமல் இருந்தது. வேடந்தாங்கல் பறவை பல நாடுகளுக்கு சென்றதற்கு பின்னால் மறுபடியும் தாய்நாட்டுக்கு திரும்பும் இல்லையா? மறுபடியும் திரும்பும் போது அது மாதிரி இப்ப என்னன்னா, இசையில வந்து அவர் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டார். ஒரு 30 ஆண்டு காலம் ஒரு தலைமுறை அவர் இசையில ஆட்சி செஞ்சுட்டார். மீண்டும் வந்து அவருக்கு வந்து என்னன்னா, அந்த புகழின் உச்சியிலிருந்து ஒரு சிறிய ஒரு இறக்கம் வருகிறது. முழுமையா இறக்கம் இல்ல, ஓரளவுக்கு வருகிறது. அப்படிங்கிறப்ப அந்த நம்பர் 1 பொசிஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து அடுத்த கட்டத்திற்கு ஒரு ஸ்டெப் இறங்கினா கூட அவர் மீது அதை விமர்சனமாக மாற்றுவது அப்படிங்கிறத அவரை யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டார்களோ, ராம் கோபால் வர்மால இருந்து சுபாஷ் கையில இருந்து அவர்களை அவர் யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்களிடமிருந்து இந்த விமர்சனம் இப்பொழுது வருகிறது. இந்த விமர்சனம் வந்து இயல்பாக வருகிறதா, அவரோட பணியாற்றும் போது வந்ததா, அல்லது அவரோட பணியாற்ற முடியாத சூழல்ல வருகிறதா அப்படின்னு ஒரு நிறைய கேள்வி இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, திரை இசையை பொறுத்தவரையில அது ரொம்ப ஒரு இண்டிவிஜுவாலிட்டி ஆனது அப்படின்னு சொல்லவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இசைக்கு ஆமா, இசையை வந்து ஒன்றினுடைய தாக்கத்திலிருந்து தான் இசை வரும்.
பொதுவா இசைன்றது
ஒரு பறவைகளின் சத்தத்திலிருந்து தான் அந்த சரிகம பதனியே பிறந்ததா சொல்றாங்க இசை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப இயற்கையிடம் இருந்துதான் நீங்க கடல் அலை ஓசையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து நான் ஒரு டியூனை போட்டேன் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு டியூனை நான் வந்து கம்போஸ் பண்ணேன் அப்படின்னு இளையராஜா பலமுறை சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க கடலோர கவிதையில உள்ள பாட்டுல அடியாத்தாடி அப்படி சொல்லும் போது அந்த அலை போறதுக்கான சவுண்ட் இருக்கும். அங்க அடியாத்தாடி தனனன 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 தனனா அப்படிங்கிறப்ப போன அலை திரும்பி வரும்.
ஆமா.
சுரம் வந்து எங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த பாடல் வந்து கடலோரத்துல நடக்கிற ஒரு காதல் கதைனா அந்த சவுண்டையே அவங்க வந்து இசைக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அப்ப கடல்ல இருந்து காப்பி அடிச்சிட்டாரு இளையராஜான்னு சொல்ல முடியுமா? இப்ப நாட்டுப்புற இசை இருக்கிறது, அதுல இருந்து நிறைய பாடல்கள் வந்து இளையராஜா உருவாக்கி இருக்கிறார். இப்ப நம்ம உதாரணத்துக்கு வந்து ஒரு விஷயம் சொல்றேங்க. கிராமத்துல கும்மி பாட்டு, குலவ பாட்டு, இன்னும் நிறைய பாட்டு உண்டு இல்லையா, ஒயிலாட்டம், அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாட்டு உண்டு. அங்கே பாடின ஒரு பாடல் தான் வந்து என்னன்னா, ஆன வரத பாருங்கடி, ஆன அழகர் வரத பாருங்கடி, ஆன மேல அழகர் தான் ஒய்யாரமா வரரடி, தான தந்தன தான தந்தன தான தந்தன தந்தனே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோயிலில் காதல் தொழுகை தானன தானன. இப்ப நம்ம என்ன சொல்றது? இளையராஜா கும்மி பாட்டை திருடி விட்டார் என்று சொல்வதா?
அந்த தாக்கத்துல இருந்து அவரு அந்த இசையை வேறொன்னாக மாற்றி கொடுத்திருக்காரு. ஆனா அங்கிருந்தா வந்திருக்கு, அதுல ஒண்ணும் நமக்கு மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. சரி, இப்ப வந்து பெருமாள் கோயில்ல காலையில எந்திரிச்ச உடனே ஒரு பாட்டு இருக்கு, ஒரு சங்கீதமான ஒரு பாடல், ஒரு பக்தி பாடல். நாதவிந்து கலாவி நமோ நமோ புரண புஷ்கல சீதா நமோ நமோ தரண நானே இப்படி ஒரு பெருமாள் கோயில காலையில எந்திரிச்ச ஒரு பாட்டு. தானன்ன தானன்னா தானன்னே தானன்னா தானன்ன தானனே தாரன்னா தாரரரிராரோ, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கெட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கெட்டுப்பார், என் கதை சொல்லுமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டினுடைய பக்தி பாட்டினுடைய தாக்கத்துல இருந்துதான் இந்த காதல் பாடல் பிறக்கிறது. அதே பாட்டை அப்படியே போடல, அதுல இருக்கக்கூடிய ஒரு உணர்வை எடுத்துக்கிட்டு வேற ஒன்னா அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஒரு சின்ன பீட்டு மாத்தம்.
அதான் உண்மை. இது இசை புரியாதவன் என்ன சொல்லுவான்னா, அதை அப்படியே தூக்கி வச்சிருக்காங்க, அப்படியே தூக்கி சில பேர் வச்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு பாட்டு சொல்றேன், இப்ப அப்படியே தூக்கி வச்ச பாட்டுக்கான ஒரு உதாரணம் சொல்றேன். தேவாவுடைய இசையில ஒரு பாட்டு. ஒரு இயக்குனர் வந்து புகழ்மிக்க இயக்குனர் ஒருத்தர் போய், அண்ணா இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதே மாதிரி வேணும், என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? மணப்பாற மாடு கட்டி மாயவரா தேரு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு அப்படின்னு ஒரு பாட்டுக்குல, இதே மாதிரி வேணும்னே பாட்டு.
ஆமா,
எதுக்கு இதே மாதிரி? அதே பாட்டை தூக்கி அப்படியே வைக்கிறேன் எப்படிண்ணே அப்படின்னு வச்சுட்டு, மஞ்ச மஞ்சளா மலர வச்சு ஜன்னல் ஜன்னலா ஜாக்கெட்டு வச்சு கண்ணால கலகலக்கும் கண்ணம்மா, ஓ முத்து பல்லு டால் அடிக்குது கண்ணம்மா. இது தேவா பாட்டு.
அப்படியே
அப்படியே காக்க காக்க கணபதி காக்க நோக்க நோக்க தானன்னா, இது பக்தி பாட்டு தானே.
ஆமா.
இதை தூக்கி என்ன பண்ணாங்க? 18 வயசு இள முட்டு மனது ஏங்குது பாய் போட. பக்தி பாட்டுல தூக்கி பாய போட்டாங்களா? எவனாவது கேட்டானா பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவன் இந்து மதத்தை காக்க போகிறவன் புகழ் பெற்றவன் கேட்டானா? கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்னா அங்க சர்ச்சை செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது தேவா பாட்டு விட்டுட்டான், தேவா மியூசிக் பண்ணிடா விட்டுட்டான். இதே வந்து வேற மியூசிக் டேரக்டர் பண்ணிருந்தாங்கன்னு வச்சுங்க,
ரஹ்மான் பண்ணியிருந்தாருன்னா பொங்கிருப்பாங்க.
கும்மி அடிச்சிருப்பாங்க. ரகுமான் பண்ண மாட்டாரு, கும்மி அடிச்சிருப்பாங்க பண்ணா. இது எல்லா பாடல்களுக்குமே இது பொருந்தும். எங்கிருந்து வந்து, அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்கல்ல, அது ஏன் சொல்றாங்க?
ஆமா,
நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னா அதனுடைய தொடக்கம் அறிவியல் வளராத காலத்துல சொன்னது அது. நதி மூலம் இப்ப எங்க இருந்து வைகாறு எங்க இருந்து உற்பத்தி ஆகுது, எங்க போய் கலக்குதுன்னு எல்லாருக்குமே இப்ப தெரியும். பார்க்க கூடாதுன்னு சொன்னது அந்த காலத்துல சில விஷயங்களை நம்மளால வந்து தெளிவுபடுத்த முடியாது.
அது போய் என்னது தேட முடியாது அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டுறலாம்.
அது வந்து அறிவியலுக்கு பொருந்தாத காலத்துல சொன்னோம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பல சப்தங்கள் வந்து நம்ம மனதுக்குள்ள ஒலிக்குது.
ம்
நம்ம பல பாட்டு கேட்டு தான் வளர்றோம்.
ம்
அந்த பாடல்ல இருந்துதான் ஒரு பாடல் பிறக்க முடியும்.
ம்
இப்ப நீங்க வந்து இயற்கையினுடைய நியதி என்ன? கடல்ல இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஆவியாகுது, அது மேகமாகுது, மறுபடியும் மழையா பொழியுது, அப்புறம் மறுபடியும் கடலுக்கு தான் போகுதுங்கிறாங்க இல்லையா? ஆறு ஆறு குளம் எல்லாத்துக்குமே தண்ணி எல்லாம் இருந்து மறுபடியும் சூரிய பத்துல போய் இது ஒரு மறுசுழற்சி ஆகுதுல.
ம். ம்.
அப்ப நம்ம முன்னோர்களினுடைய இசையின் பாதிப்பு இல்லாம யாராலும் எதாலையும் உருவாக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்ப நான் மட்டுமே சுயம்பு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. திரை இசையில நான் சொல்லவே முடியாது. திரை இசைங்கிறது கூட்டாஞ்சோறாக்குற மாதிரி, குழந்தைகள்லாம் சேர்ந்து கூட்டாஞ்சோறாக்கும்.
ம். ம்.
உங்க வீட்டுல இருந்து ஒன்று கொண்டு வா, எங்க வீட்டுல இருந்து ஒன்று கொண்டு வா. இப்ப என்ன செய்வான்னா, இப்ப தேனி மாவட்டத்துல பிறந்த இளையராஜா ஒரு மண் வாசனையான பாடலை போடுறாரு. கருத்த மச்சான் கஞ்சத்தானா எதுக்கு வச்சான் ஒரு உரிமையை வச்சு பப்பப்பான் போடுறாங்கல்ல. இப்ப தேனி மாவட்டத்துல பிறக்காத, கிராம வாழ்க்கையை பார்க்காத AR ரஹ்மான்ட்ட போய் ஒரு சாங் கொடுங்க, கிராமத்து பாட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சவுண்ட் எங்க இருந்து எடுப்பாரு? அவர் தேனி மாவட்டத்தில் போய் குலவ சத்தம் கேட்டிருக்காரா? கும்மி பாட்டு கேட்டிருக்காரா? அவர் அந்த ஊர்ல போய் வாழ்ந்திருக்கிறாரா? எப்படி பண்ண முடியும்?
அந்த நேட்டிவ் தெரிஞ்ச ஒரு நபரை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது சார்ந்த இசை, கிராமிய இசை சார்ந்த பாடல்களை முதல்ல உள்வாங்குவாங்க.
ம்.
அதுல நேட்டிவிட்டி என்ன கொண்டு வரும்? சரி, இதுவாது பரவாயில்ல, தேனி மாவட்டம் பரவாயில்ல. ஈரானிய படத்துக்கு அவர் இசையமைக்கிறாரு. எப்படி? மஜீத் மஜீத் படத்துல இசையமைக்கிறாரு.
ம்.
அப்புறம் அவர் ஈரான்காரராக இருந்தா தான் இசையமைக்கணுமா? அப்ப அந்த ஊருக்கு என்ன கல்ச்சுரல் சவுண்ட் இருக்கு, அவங்க என்ன மாதிரியான இருக்குல்ல, ஒன்னொன்னுக்கு வேற வேற சவுண்ட் இருக்குல்ல.
ஒரு ட்ரெடிஷ்னல் சவுண்ட் என்னவோ அதை கேப்சர் பண்ணுவாங்க.
இப்ப நீங்க இஸ்லாமிய பாடலோட பேட்டர்ன், நாகூர் ஹனிபா பாடுற பேட்டர்னும் சீர்காழி கோவிந்தராஜன் பாடுறதும் ஒரே மாதிரியா இருக்கும்.
கரெக்ட்.
ரெண்டு வேற வேற தன்மை கொண்டது தானே. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. இசையில வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு அடிநாதமா ஒரு விஷயம் இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் என்ன செய்வார், நாங்க ஆகச்சிறந்த சவுண்டு.
ம்.
சில பேர் விமர்சிக்கும் போது கொஞ்சம் இதா கூட சொல்லுவாங்க, மோசமான ஆட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ரகுமான் ஒரு சவுண்ட் இன்ஜினியர் கேட்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, சவுண்டுக்கு ரொம்ப மெனக்கெடுவார், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா. ஆ.
இப்ப நீங்க நாதஸ்வரம் இருக்குல்ல, நாதஸ்வரத்தினுடைய ஒரிஜினாலிட்டியான சவுண்ட் இருக்குல்ல, அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைச்சு, அதோட அளவை குறைச்சு, அளவை குறைச்சுன்னா வாசிக்கிறத குறைக்கிறது இல்லை, கம்ப்யூட்டர்ல வந்து அதை இவங்க எடிட் பண்ணும்போது அந்த சவுண்டை கொஞ்சம் கொஞ்சமா இது குறைச்சு ஒரு புல்லாங்குழல் சவுண்டு மாதிரி கொடுப்பாரு.
ஆ.
அவர் என்ன சவுண்டுனே கண்டுபிடிக்க முடியாது. ஏன் ரகுமான பின்பற்ற முடியலைன்னா, அவர் பயன்படுத்துற வித்தைகள் இருக்குல்ல, அவர் அதுக்கு மெனக்கட்டுற விஷயம் இருக்குல்ல.
ஆ.
இப்ப வந்து இந்தியாவுல வந்து ஒரு பெரிய இசைக்கலைஞன் ஒருத்தன் இருக்கான், ஒரு கசல் ஒருத்தன் பாடுறான் பாம்பேல, ஒருத்தன் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் பாடுறான், பங்களாதேஷ்ல ஒரு சிறந்த இசைக்கலைஞன் இருக்கான், அல்லது வெளிநாட்டுல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை கூட்டு வந்து ஒரு பாட வைப்பார். அவனுக்கு வந்து இசையமைக்கிறதுக்கு அவனோட எது அவன் ஸ்பெஷலோ, அவன் எதுல வந்து முக்கியமான ஆளோ அவனை கூட்டு வருவார். பிஸ்மில்லா கான் வந்து பிரமாதமா வாசிப்பாரு அப்படின்னு அவரை கூட்டு வருவார்.
ம்.
இப்படி மெனக்கெடுவார் எல்லாத்தையுமே.
ம்.
லோக்கல்ல இருக்கிறவனை மட்டுமே வச்சு அது வேலையை முடிக்கிறது கிடையாது.
சார், இப்ப இளையராஜா இந்த மாதிரியான முக்கியமான இசைக்கலைஞர்கள்ட்ட பேசும்போது நீங்க கேட்கறது இசையே கிடையாது, ஒரு இசையை கம்ப்யூட்டரைஸ் ஆக்கிட்டாங்க, அதை தான் நீங்க கேட்கறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை பெரிய ஜாம்பவான்களே குறிப்பிடுறாங்க. இப்ப நீங்க குறிப்பிடுற மாதிரி ஒரு நாதஸ்வரத்தை டெசிபல்ல குறைச்சு குறைச்சு வேற ஒரு ஃப்ரீக்குவெண்ட்ல கொடுத்து அது என்ன இசைனே தெரியாத மாதிரி கொண்டு வந்து கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு மெஷின் செய்யக்கூடிய வேலை தான். ஆனா ஒரு இசையை இசையாவே நம்மளால கேட்க முடியலங்கிறதுக்கான வலு சேர்க்குது தானே இது. அது குறையா தானே பார்க்கணும், இல்ல அது அப்படி இருந்தா என்ன தப்புன்னு பார்க்கணுமா?
இல்ல அப்படி கிடையாதுங்க. அதாவது நான் நொங்கு தனியா சாப்பிட்டிருக்கேன் கிராமத்துல, இளநீ தனியா சாப்பிட்டிருக்கேன். சென்னையில சமீபமா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நொங்கு இளநீர்னு சொல்லி நொங்கை வந்து ஏதோ மிக்சியில போட்டு அரைச்சு இளநீக்குள்ள போட்டு ஒரு புது டேஸ்ட் எனக்கு கொடுக்குறான். இப்ப இது வந்து நான் வந்து அவனை எப்படி நான் அந்த குற்றவாளியா பார்க்கிறதா, நான் ரசனை சார்ந்தவனா பார்க்கிறதா? நொங்கு தனியா தாங்க இருக்கணும், இது வந்து இளநீ தனியா தாங்க இருக்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணது குற்றங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் ரசனைங்க, ஒருத்தர் முயற்சி பண்றாங்க, எப்படி வந்து ஒண்ணு உருவாக முடியும் உங்களுக்கு? இப்ப நம்ம ஊர் உணவு வகையெல்லாம் இருக்குல்ல, இப்ப இந்தோனேஷியாவுல வந்து அதாவது ராஜராஜ சோழன் காலத்துல இந்தோனேஷியா போகும்போது அங்கே ஒரு உணவு சாப்பிட்டுருக்காங்க.
ம்.
அந்த உணவை பார்த்துட்டு இது நல்லா இருக்கேன்னு சொல்லி தான் நம்ம ஊருக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இட்லி, தமிழரின் பாரம்பரிய உணவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். இந்தோனேஷியாக்காரன் கண்டுபிடிச்சது. எதையுமே நம்ம சொல்ல முடியாதுங்க. நீங்க எல்லா இந்த உலகத்தினுடைய எல்லா வாசங்கள்லையும் எல்லா திசைகள்லையும் எது நடந்தாலும் இன்னைக்கு உலகமயமாக்கலோட காலம்.
ம்.
உலகம் ஒரு கிராமமாக சுருங்கி விட்டது.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது. இப்ப ஒரு புது சவுண்டு கேட்கணும், நாதஸ்வர சவுண்டை நீங்க நாதஸ்வரமாவே கேட்கறதுல என்ன புதுமை இருக்கு?
ம்.
இந்தியன் படத்துல நடிக்கும் போது கமலஹாசன்ட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நடிக்கும் போது ஒரு ஒரிஜினலா ஒரு கலவனை கூட்டு வந்து நடிக்க வைக்கலாமே, வீடு படத்துல கலவனை கூட்டு வந்து நடிக்க வச்சாங்கல்ல, எதுக்கு நீங்க போய் கலவனா வேஷம் போட்டீங்க அப்படின்னு கேட்கறாங்க அவர்கிட்ட.
ம்.
அவர் சொன்னாரு, ஒரு நடுத்தர வயதுக்காரன் கிழவனா நடிக்கிறதுல தாங்க ஆக்டிங்ல சவால் இருக்கு, கிழவனே நடிக்கிறதுல என்ன சவால் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்ப இந்தியன் 2ல வந்து அவரே தாத்தா ஆயிட்டாரு. இப்ப அவருக்கு கெட்ட போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஆமாங்க, அப்ப இப்ப வந்து அவர் இளைஞனா தான் நடிக்கலாம்.
இல்ல, ஆனாலும் போடுறாங்க சார்.
அப்ப இது வந்து என்னன்னா ஒரு நடிகனுக்கான சவாலான விஷயம் இருக்குல்ல, அதை தான் நம்ம செய்ய முடியும். இளையராஜா செஞ்சதையே திரும்ப செய்யறதுக்கு எதுக்கு ரஹ்மான் வரணும்?
ம்.
வேற வேற விஷயம் இருக்குங்களே. இப்ப நீங்க வந்து ஒண்ணும் இல்லை, இப்ப உங்களுக்கு பெர்க்மார்ஸ்னு ஒரு சாமியார், அவரோட ஜெப கீதங்கள் இருக்குல்ல, அதை நிறைய ஆட்டையை போட்டு தான் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ணார்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம். ஆமா. ம். ம்.
இதை நான் குற்றச்சாட்டா பார்க்கல. ஒரு கிறிஸ்தவரா இருக்கிற ஒரு ஜெபகீதம் கேட்டு தானே வளர்ந்துருப்பாரு. இப்ப நான் ஒரு பாட்டு சொல்றேன் கேளுங்க. அந்த கர்த்தரை நாம் துதிப்போம், அல்லேலூயா அல்லேலூயா அப்படின்னு தேவாலயத்துல பாடுறாங்க. அந்த தேவனை நாம் துதிப்போம், அல்லேலூயா அல்லேலூயா. இதை இளையராஜா பயன்படுத்திக்கிறார் இந்த பாட்டை.
ம்.
ஏன்னா இளையராஜாவும் கிறிஸ்தவர் தான் ஏற்கனவே. அவர் பின்னாடி தான் அவர் வந்து இசையமைப்பாளர் ஆன பின்னாடி தான் மீண்டும் சிவபக்தர் அந்த பக்தர் மாறிட்டாரு.
ஓ.
அவர் கிறிஸ்தவர் தான். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த பாட்டை அப்படியே எடுத்து இந்த கர்த்தரை நாம் துதிப்போம், எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, புது உறவு புது வரவு ஒரு விஷயம் தன்னை பாதிக்குது அப்படிங்கிறப்ப அந்த பாதிப்புல இருந்து ஒரு டியூனை உருவாக்குறது, ஒரு புதிய குரலை உருவாக்குறது, புதிய சப்தத்தை உருவாக்குறது, புதிய ஒரு வகையான அணுகுமுறைகளை உருவாக்குறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் பொதுவானது. AR Rahman மீது என்ன ஒரு அவங்களுக்கு இருக்கிற வன்மம்னா, அதாவது 80கள், அதாவது இந்திய சினிமாவிலேயே பாலிவுட் சினிமா என்பது முழுக்க முழுக்க அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் என்று பல இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஏறத்தாழ இருந்துச்சு.
ஓ, ஸ்டில் அப்படித்தானே சார் இருக்கு? அப்படி இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அது அவங்களுடைய சாம்ராஜ்யமாக அது இருந்தது.
மாறி இருக்குன்னு நம்புறீங்களா? இன்னமும் ஷாருக் கான் தான் அங்க டான்.
ஆமா, பெரிய ஹீரோ அது ஓகே. பட் என்னன்னா அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்துச்சு.
ஓகே, அதுலதான் அந்த தாவூத் பேர்லாம் அடிபடுறது அதெல்லாம்.
அப்ப இது என்ன செஞ்சாங்கன்னா, ஆமா ஆமா ஃபைனான்ஸ் கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையில என்ன ஆகுதுன்னா, இந்த இந்துத்துவ வெறுப்பை பரப்புவதற்கு, இஸ்லாமிய வெறுப்பை உருவாக்குவதற்கு, இந்துத்துவ அரசியலை உருவாக்குவதற்கு இந்த பாலிவுட் சினிமா ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்தது. இதை உடைக்கணும் அப்படிங்கிறது நீண்ட காலமாக அங்க இருக்கு.
நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். சல்மான் கான், ஷாருக் கான் மாதிரியான இஸ்லாமியர்கள் பெரிய டாமினேட் பண்ணி இருந்த பீரியட்ல ஹிந்துத்துவ அடையாளங்களுக்கு எதிராக படங்கள்லாம் பண்ணாங்களா?
அவங்க அப்படி படமே பண்ணல. அவங்க காதல் கதையில நடிப்பாங்க, வழக்கமான சினிமா தான் அவங்க எடுப்பாங்க, கமர்ஷியல் சினிமா தான் அவங்க எடுப்பாங்க.
பண்ணல. ஓகே, இந்துக்களுக்கு எதிராக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் பேச
அவங்க இந்துக்களுக்கு எதிராக அவங்க ஏன் பண்றாங்க? எல்லாரும் படம் பார்க்கறேன் பூரா ரசிகர் பூரா யாரு? எங்க உலகத்திலேயே சினிமா தேட்டர்ல மட்டும்தான் என்ன ஜாதி என்ன மதம்ங்கிறது அறியாத இடங்கள் வந்து உலகத்துல வந்து சினிமா தேட்டர். நீங்க கோயிலுக்கு இந்துக்கள் தான் போவான், பள்ளிவாசலுக்கு இஸ்லாமியர்கள் தான் போவான், சர்ச்சுக்கு கிறிஸ்தவர் தான் போவான். சினிமா தேட்டருக்கு மட்டும்தான் எல்லா சமூகமும் போவான், எல்லா ஜாதி மதக்காரன் எல்லாரும் போகக்கூடிய இடம் வந்து நிச்சயமாக வந்து திரையரங்கம் தான்.
பக்கத்துல இருக்கிறது என்ன ஆளுங்கன்னு தெரியாது.
யாரு என்ன ஆளுங்கன்னு கேட்டுட்டு படம் பார்க்க முடியுமா? பக்கத்து சீட்ல வேற ஆளு உட்காரக்கூடாது, முதலியாருக்கு தான் உட்காரணும், வேற ஆளுங்க உட்கார்ந்தா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? போய் சொல்லவே முடியாது. முதல் மரியாதையெல்லாம் சொல்லவே முடியாது. அப்ப எல்லாருக்குமான இடமாக திரையரங்கு இருக்கிற போது அங்கு சாதி மதம் கிடையாது. ஆனா மதத்தை வைத்து யார் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த கூட்டம் வந்து என்ன பண்றான்னா, இந்த கட்டமைப்பை தகர்க்கணும்னு நினைக்கிறான்.
கான் நெட்வொர்க்கை பூராத்தையும் காலி பண்றான்.
தகர்க்கணும்னு நினைக்கிறான். அப்படி தகர்க்கணும்னு நினைக்கும் போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, RSS வந்து உள்ள வந்து நிறைய ஃபண்டு கொடுத்து நிறைய ஆட்களை உருவாக்குறாங்க. உருவாக்கி இப்பொழுது அதனுடைய உச்சபட்ச இல்லை, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காஷ்மீர் பைல்ஸ், கேரளா ஸ்டோரி எல்லாம் அதனுடைய தொடக்கம் தான்.
ம்
ராமாயணத்தை எடுக்கிறது எல்லாம் எடுத்தாங்கல்ல. இப்ப கடைசியா எங்கே வந்து நிக்கிறாங்க? சாவர்கர்னு படம் எடுக்கிறதுல வந்து நிக்கிறாங்க.
ம்
அப்ப இப்ப இந்த காலகட்டத்துல வெறுப்பு அரசியலின் உச்சமாக இருக்கிற காலகட்டத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாமியர்களை வந்து ஒரு ஓரங்கட்டணும் அப்படிங்கிறப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, AR Rahman மாதிரி உச்சபட்சமான புகழில் இருக்கக்கூடிய கலைஞர்களை வீழ்த்தணுங்கிற ஒரு முயற்சி தான் நம்ம ஊர் வரைக்கும் நடந்துருச்சு.
ம்
அவர் நடத்தின கச்சேரிக்குள்ள இவங்களே போலியா டிக்கெட் ஆயிரக்கணக்கில் அடிச்சு உள்ள விட்டு ஆளை விட்டு குழப்பம் பண்ணி பெண்களுக்கெல்லாம் தொந்தரவை உருவாக்கி எல்லாம் பண்ணிட்டாங்கல்ல.
ம் ம்
இதெல்லாம் அவருடைய புகழ் மீது களங்கம் கற்பிப்பதற்கான முயற்சி தான்.
இங்க கான்சர்ட்ல நடந்துச்சு.
ஆமா, இங்க நடந்தது வரைக்கும் அதான். அது இயல்பா ரசிகர்களால நடக்கல.
ஓ
அது பின்னாடி இருந்து ஒரு அரசியல் கட்சி இயக்கியது பாஜக தான் அது இயக்கியது.
ஓ
நம்ம அரசியல் பேச விரும்பலைனாலும் அரசியல் இதற்குள்ள இருக்கிறது. எங்க ரகுமான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ரகுமான் ஒரு பேட்டியில சொன்னார் நேர்காணல்ல, இந்த உலகத்தில் எனக்கு 2 வாய்ப்பு வழங்கப்பட்டது.
ஒண்ணு வந்து என்னன்னா முழுக்க முழுக்க அன்பு சார்ந்தது, இன்னொன்னு வெறுப்பு சார்ந்தது. நான் அன்பை தேர்வு செய்து கொண்டேன்னாரு. இங்கதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, வெறுப்பு அரசியலுக்கு அதை வச்சு யார் அரசியல் ஆதாயம் அடைகிறார்களோ அதிகாரம் அடைகிறார்களோ அப்ப இவர் வந்து அரசியல்ல தெளிவா இருக்கிறாரு. நேரடியா அவர் சொல்லலையே தவிர அவருடைய அரசியல் எதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி அவர் சூஃபி கச்சேரி நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வழிபாடுகளை அவர் ஒளிச்சு வைக்கல, அவருடைய பக்தி வந்து அவர் ஒளிச்சு வைக்கல, அவர் வெளிப்படையா இருக்காரு. அதே சமயத்துல அவர் யாருக்கும் தீங்கிழைக்கல, யார் மீதும் ஒரு தனிப்பட்ட விமர்சனங்கள் அவர் வைக்கவே இல்லை. இப்ப அவன் என்ன பண்ணிட்டான்னா, இந்த மாதிரியான கோட்பாடு இருக்கிறவர்களை ஓரங்கட்டுறதுக்கு இந்தி பட உலகத்துல அவரை இசையமைக்க விடாம பார்த்துட்டாங்க. ஒரு டைம் அவருடைய இசை வந்து எங்கே வரைக்கும்னா, தால் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, தாளம்னு தமிழ்ல கூட அது டப்பாகி வந்துச்சு. அந்த பாடல்கள் நீங்க வந்து எங்கெல்லாம் ஒழிச்சிருக்குன்னா, லண்டன் வீதிகள்ல எந்த தெருக்கள்ல போனாலும் அந்த தாளம்ங்கிற அந்த தாளுங்கிற இசை பாடல், எங்கே என் தேவதை யார் கொண்டு வந்ததோ அந்த பாட்டு, அந்த மானாமதுரையில இருந்து வாங்கிட்டு போனோம், மம்பானையில வச்சு அடிப்பாங்க. அதை யோசிச்சு பாருங்க, சர்வதேச இசைக்குள் போகிற போது கூட ஒரு கிராமத்துல இங்கதான் வந்து அந்த அந்த கடம் நல்லா இருக்கும் அப்படின்னு அதை தேர்வு செய்வாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறது. சிறந்த இசைக்கலைஞர் ஒருத்தன் பங்களாதேஷ்ல இருக்கான், அவனையும் கூப்பிடுறது, மானாமதுரையில இருந்து கடம் வாங்கிட்டு வர்றது, ரெண்டையும் ஒரு இசையில கொண்டு வந்து சேர்க்கிறது, ஒரு மேற்கத்திய இசையோட ஒரு நாட்டுப்புற இசையை கலக்கிறது, இப்படி புதுமைகள் நிறைய விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட் அவர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அதனுடைய ஒரு உச்சபட்சம், அதுக்கு அவர் நிறைய டைம் எடுத்திருக்காரு. இந்த டைம் எடுக்கும் போது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஆகச்சிறந்த கலைஞர்கள் அத்தனை பேர்ட்டையுமே அவங்க செய்ய வேண்டிய வேலைக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க.
ஆமா,
நீங்க கார்த்திக் உரிய நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு வரமாட்டாரு சொல்லுவான், ரகுவரன் வரமாட்டாரு. ரகுவரனை வந்து திடீர்னு ரொம்ப நேரமா வந்து அவர் கேரவனை விட்டு இறங்க மாட்டேன்ட்டாரு. ஒரு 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 படப்பிடிப்புல சொன்ன தகவல் என்ன காரணம்னா, எப்படி நான் பெர்ஃபார்ம் பண்ண போறேன்னு நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், அது டைம் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு. ஆகச்சிறந்த கலைஞர்கள் அத்தனை பேருமே குறித்த நேரம் தாண்டி தான் அவங்க வேலை செய்வாங்க. இதைத்தான் இவன் கிரியேட்டிவிட்டி இல்லாதவருங்கிறாங்க. கொஞ்சம் விட்டோம்னா ரகுமானுக்கு இசை தெரியாது, அதாவது கிரியேட்டிவிட்டிங்கிற வரைக்கும் வந்துட்டாங்க, அடுத்து இசை தெரியாதுன்னு சொல்லுவாங்க அடுத்த கட்டம் நினைக்கிறேன். அதனால ஒரு நாட்டினுடைய அரசியல் வெறுப்பு அரசியலாக மாறுகிற போது அது இசை கலைஞர்களை கூட விட்டு வைப்பதில்லை.
அடுத்து ரஹ்மானுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கேள்வியா நீங்க முன்வைக்கிறீங்க. ஆனா இந்த விஷயத்துல எனக்கு வர்ற சந்தேகம் என்னன்னா, பிஜேபி RSS மாதிரி அவர் ரஹ்மான் அப்படிங்கிற பெயர் வச்சிருக்கிறாரு, அதனால அவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற அந்த பாலிடிக்ஸ் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இளையராஜா ரசிகர்கள் பலரும் நம்மளோட இருக்கக்கூடிய நம்ம ஆட்கள் தான், அவங்க இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான ஆட்கள் கிடையாது. ஆனா அவங்களும் ரஹ்மான் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது இசையை பொறுத்தவரையில வந்து இசைக்கும் வந்து மதவாதத்திற்குமே நெருங்கிய தொடர்பு உண்டு. இரண்டுலையுமே நீங்க பழமைவாதம் தான் வெல்லும்.
நீங்க 80களின் இசையை இளையராஜா இசையை கேட்கிறவன் 90களின் இளையராஜா இசையை கேட்க மாட்டேங்கிறான். அப்பதாங்க அவரு ராஜா வந்து பிரமாதமா பண்ணாரு அப்படி சொல்லக்கூடியவன் இருக்கிறான். அதே மாதிரி ரோஜா காலத்துல இருக்கக்கூடிய ரஹ்மான் இசை கேட்டு வந்து ஒட்டகத்தை கட்டிக்க கெட்டியாக ஒட்டிக்க பாட்டு கேட்டாங்க போறாங்க. இப்ப இருக்கிற ரஹ்மான் இசையில இப்ப வந்து மாமன்னன் படங்கள்ல வரக்கூடிய உள்ள இந்த இசையில அது பழைய மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பழைய ரஹ்மான் இல்லையே அப்படின்னு.
பழைய ரஹ்மான் கிடையாதுங்க அப்படின்பா. இது என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு பாடலும் உங்களுடைய பருவத்தோடு சம்பந்தப்பட்டது. நீங்க ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பிள்ளைய நீங்க நோங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு வரும், கண்கள் இரண்டால் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் உங்க வாழ்க்கையோட வேறொரு விஷயம் அதுல கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்ப நான் வந்து காலேஜ் போகும்போது ஒட்டகத்தை கட்டிக்க கெட்டியாக ஒட்டிக்கன்னு கேட்கும். என்னுடைய பருவத்துக்கு நான் திரும்ப முடியாது, அந்த வயதுக்கு நான் திரும்ப முடியாது. பாடல்கள் இருக்கக்கூடிய பெரிய வசியம் என்னன்னா, அந்த காலகட்டத்துக்கு நம்மளை மனதை அழைத்து செல்லக்கூடிய வசியம் அதுக்குள்ள இருக்கு. அதனால இளையராஜா ரசிகர்கள் வந்து அதை எதிராக கருதுறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மைதான் அந்த கருத்து.
ம்
ஆனா வந்து ரஹ்மான் அப்படி கருதுகிறாரா, இளையராஜா அப்படி கருதுகிறாரா?
ம்
நிச்சயமா கிடையாது.
ம்
இளையராஜா தன்னை தாண்டி இசையில யாருமே இல்லை அப்படின்னு தான் அவர் கருதுறாரு. ஆஸ்கார் விருது வழங்குவதற்கான பாராட்டு விழாவில் எம் எஸ் விஸ்வநாதன் இளையராஜாலாம் அமர்ந்திருக்கிறார். அந்த மேடையில ரஹ்மான் சொன்னது, இவர்களுக்கு தர வேண்டிய விருதைத்தான் இவர்கள் சார்பாக நான் பெற்றுக்கொண்டேன்னு சொன்னார். அவர் வந்து இது நான் தனித்துவம் மிக்கவன் அப்படின்னு அவர் எங்கேயுமே தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டதே கிடையாது. அதனால இது குருவுக்கான அர்ப்பணம் தான் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஏன்னா அவருடைய குழந்தை பருவத்துல வந்து இசைக்கலைஞனா வர்றதுக்கு இளையராஜாவினுடைய உதவி அங்கிருந்து தானே ரஹ்மான் வர்றாரு, திலீப் குமார் தானே அங்கிருந்து வர்றாரு.
ம்
அப்புறம் ரஹ்மானிடமிருந்து ஹாரிஸ் ஜெயராஜ் வர்றாரு, ஜி.வி.
ஆமா.
பிரகாஷ் வர்றாரு. பல இசைக்கலைஞர்கள் அவரோட இருந்தவங்க தான். அதனால அது இசைக்குள்ள வந்து யாரும் பகைமை பாராட்டுவது கிடையாது. எல்லாருமே வந்து என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் காம்படிஷன் கிடையாது. இப்ப அனிருத் ஏதாவது ஒரு பாடல் வெளியிடணும் அப்படின்னா ரஹ்மான் வச்சு தான் வெளியிடுவாரு.
ம்
ஆனா ரெண்டு பேருக்கு ஏதோ போட்டி நடக்கிற மாதிரி வெளியே சொல்லுவாங்க. அப்படி அவங்க அதை கருதுவது கிடையாது. அதனால இசையில் யாரும் யாருக்கும் போட்டி கிடையாது.
புரியுது,
ரோஜா பூவுக்கு வந்து மல்லிகை பூ போட்டி கிடையாது. அதுக்கு வேறு வேறு நிறம் இருக்கிறது, வேறு வேறு வாசனை இருக்கிறது. ஒன்றோட ஒன்று ஒப்பிட முடியாது.
புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு, ஆஸ்கார் நீங்க குறிப்பிட்டு சொல்லும்போது இந்த ராம்கோபால் வர்மா பேட்டியில கூட ரஹ்மான் இசையமைக்காத பாடல்னு குறிப்பிட்டு தான் அதுக்கு அவர் ஆஸ்கார் வாங்கின மாதிரி ஒரு பொருள்பட பேசுறாரு. கரெக்டா?
இல்ல, அதாவது அந்த ஆஸ்கார் விருது வழங்கப்பட்ட போது கூட ரஹ்மான் தான் கடைசியாக 2 ஆஸ்கார் விருதுகளை பெற்றவர் என்கிற அந்த வரலாற்றை வந்து உடைக்கணும், அதை பிரேக் பண்ணணுங்கிறக்காகத்தான் கீரவாணிக்கு பல்வேறு பரிந்துரைகள் செய்து அவருக்கு வந்து அவசர அவசரமாக பல வேலைகள்லாம் அரசியல் செய்து அந்த விருது வாங்கப்பட்டது என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது.
அதுதானே? ம்
அது உறுதி செய்யப்பட்டதாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது இப்பொழுது வரைக்குமே.
ம்
கீரவாணி சிறந்த இசைக்கலைஞர் தான். ஆனா அவருக்கு தரப்பட்ட அந்த பாடலுக்கோ அல்லது அந்த இசையோ வந்து அப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறதா அப்படின்னு பல இசை ரசிகர்கள் இப்பொழுதும் கேட்கிறாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு வணிக படம் சார்ந்து அதுல ஒன்றும் பெரிய வித்தியாசமான ஒரு இசையெல்லாம் அவர் தரல.
ம்
அப்படி இருக்கும்போது அவருக்கு ஆஸ்கார் வழங்கப்பட்டது ஒரு உள்நோக்கமுடையது என்று பல பேர் விமர்சிக்கிறாங்க.
இல்ல, அப்படி உள்நோக்கத்தோடு தான் அது வழங்கப்படுதுன்னா இதை விட பெட்டர் சாய்ஸா இளையராஜா அவங்களுக்கு இருக்காருல்ல. அவங்க நினைச்சிருந்தா இளையராஜா கொடுத்துருக்க முடியும்.
இல்ல, இளையராஜா வந்து எப்படின்னா அவருடைய பீக்ல இருக்கும் போது உள்ள காலகட்டம் இருக்குல்ல, அந்த காலகட்டத்துல வந்து ஆஸ்கார் விருதுக்கு வந்து பரிந்துரை செய்யவோ அவரை வந்து கொண்டு போய் சேர்க்கவோ ஆள் கிடையாது. அப்ப அவரும் அதுல கவனம் செலுத்தலை. இப்ப அவர் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே லோ பட்ஜெட் படங்கள், ஒரு சர்வதேச தரத்திற்கான படங்கள்னா இப்ப சமீபத்துல வந்த விடுதலைலாம் நல்ல படங்கள் தான். அதை கொண்டு போய் யாரும் சேர்க்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிச்சயமாக வந்து இளையராஜாவுக்கு இருக்கக்கூடிய தகுதி tamil cinema விலே எந்த இசைக்கலைஞனுக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிச்சயமா ஒரு உயர்ந்த மகத்தான ஒரு கலைஞன் இளையராஜா.
இசை ஞானிதான்,
இசைஞானி என்பதுல நமக்கு அவருக்கு இருக்கக்கூடிய, அதாவது அவரு இசைத்தால் அவர் இசைஞானி தான், பேசினால்தான் வந்து அவர் வேறு வேறு விஷயங்கள் பேசுறாரு.
சங்கி.
அதாவது ஒருத்தன் ரொம்ப அழகா சொன்னான், பாடுனா ஒரு இளையராஜா, பேசுனா அவரும் ஒரு எச் ராஜா தான் அப்படின்னு சொன்னான். அது மாதிரி சில குழப்பங்கள் இருக்கிறதே தவிர அதை தாண்டி அவர் நம்மவர் தானே. எவ்வளவு முரண்பட்டு பேசினாலும், எவ்வளவு கருத்துக்களை மாற்றி பேசினாலும், யார் கைகளிலே அவர் தவழ்ந்தாலும் அவர் நம்ம தமிழ் மண்ணின் இசைக்கானவர் தான். அதனால இளையராஜாவை வந்து நாம் சங்கிகளோட விட்டு கொடுக்க முடியாது. அதனால இளையராஜா என்பவரை வந்து ரஹ்மான் குருவாகத்தான் பார்க்கிறார், போட்டியாக பார்க்கல.
புரியுது புரியுது. ரஹ்மான் எந்த சூழ்நிலையிலையும் ஓப்பன் அப் ஆகிறதே கிடையாது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வெளிப்படையா அவரோட ஸ்டேட்மெண்ட்டை குறிப்பிடுவார். இந்த ஹிந்தி விஷயத்துல பேசும்போது, அப்புறம் நார்த் இந்தியால தனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து, இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் அவர் ஓப்பன் அப் ஆயிருக்கிறாரு. இந்த பிரச்சனைகள் குறித்து, இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல இதை எப்படி கடந்து போக முடியும்னு நினைக்கிறேன்?
கலைஞர்களில் வந்து இரண்டு வகை இருக்கிறாங்க. தங்களுக்கான அரசியலை வந்து பேசக்கூடாது, தன் கலை படைப்பின் வழியாகத்தான் பேசணுமே தவிர நேரடியாக பேசக்கூடாது என்று நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. பிரகாஷ்ராஜ் மாதிரி நேரடியாக பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க. ரகுமான் தன்னுடைய அரசியலை இதுவரைக்கும் வந்து நேரடியாக பேசியதில்லை. காலம் அவரையும் பேச வைத்து விடுமா என்று எனக்கு தெரியாது. இதுவரைக்கும் அவர் அரசியலை நேரடியாக பேசியதில்லை. ஆனால் அவருக்கு ஒரு நேர்மறையான அரசியல் இருக்கிறது, அவருக்கு ஒரு சமத்துவத்தை விரும்புகிற ஒரு அரசியல் இருக்கிறது. மாமன்னன் படம் வந்து வேலை செய்கிற போதே அவர் இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நான் காத்திருந்தேன், ஒரு சமத்துவத்தை சொல்லுகிற ஒரு திரைக்கதைக்காக நான் இவ்வளவு காலம் காத்திருந்தேன்லாம் அவர் பேசுறாரு. இதை பேச வேண்டிய அவசியம் அவர் கிடையாது. ஏன்னா மாரி செல்வராஜை வந்து தாஜா பண்ணி வாழ வேண்டிய இடத்துல ரகுமான் கிடையாது. மாரி செல்வராஜுக்கு தான் ரகுமான் இசையில வந்து முதல் முறையா பணிபுரிந்தது பெருமைக்குரியதாக இருக்குமே தவிர அப்படி ஒரு இடம் அவர் கிடையாது. ஏன்னா இவர் வந்து புகழ்பெற்று 30 வருடம் ஆயிட்டார். இவர் மாரி செல்வராஜ் வந்து ஸ்கூலுக்கு போகும்போதே ஒரு பிரபலமான இசைக்கலைஞர் ஆயிட்டார். அதனால இந்த மாதிரி படைப்பு,
உதயநிதியோட கம்பல்ஷன் தானே அந்த படத்துக்கு அவர் வர்றது காரணமா இருக்கு.
ஆமா ஆமா அப்ப ஆமா அதனால இப்படிப்பட்ட இசைக்கலைஞர்களோட அவர் யாரோட நிற்கிறார் நமக்கு தெரியுது.
உதயநிதிக்கு தான் அது பெருமை ரஹ்மான்.
அவருக்கு வந்து முழுக்க திராவிட இயக்க சிந்தனையோட, முற்போக்கு சிந்தனையாளர்களோட, சமத்துவ சிந்தனையாளர்களோட அவர் நிற்கிறாருங்கிறதுல அவர் அரசியல் என்னவென்று எதிரிகளுக்கு புரிகிறது, நம்மவர்களுக்கு புரியவில்லை. நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சகோதர யுத்தத்தை இளையராஜாவா ரகுமானா என்கிற சண்டையை வந்து ஊதி பெருசாக்குகிற வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர். உண்மையில் இரண்டு பேருமே நம்மவர்கள் தான். இரண்டு பேரையும் நாம் எதிரிகளுக்கு விட்டு கொடுக்க முடியாது.
ஆனா எதிரிகள் யாரை பயன்படுத்தி இந்த கேடயமா சண்டையை போட போறாங்கன்றதுதான் ரொம்ப பயமா இருக்கு. அதுல நம்ம ஆட்களே ஈல்ட் ஆகுறதுங்கிறது இன்னொரு பெரிய
இல்ல, அதாவது இசை முழுக்க முழுக்க பிராமணிய மேலாதிக்கத்திற்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிற ஒரு இடத்தில் இருந்து நான் பிராமின்ஸாக இருக்கக்கூடியவர்கள், தலித், அதாவது இந்த மாதிரியான பிராமணர் அல்லாதவர்கள் இசைக்குள்ள வந்து தலைமை வகிக்கிற இடம் இருக்குல்ல, இளையராஜாவாக இருந்தாலும் ரஹ்மானாக இருந்தாலும் அவர்கள் இரண்டு பேருமே பிராமணர் அல்லாதவர்கள் என்கிற இடத்துல இருக்காங்க இல்லையா? அது அவர்களுக்கு உறுத்தலாகத்தானே இருக்கும் அந்த அரசியல் எப்பொழுதுமே. ஏன்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலே ஆரிய திராவிட யுத்தம் தான் என்று சொல்கிற போது ஆதிக்கத்துக்கும் சமத்துவத்துக்குமான யுத்தம் தான். அதனால ஆதிக்கத்தின் பக்கத்தில் இளையராஜா நின்றாலும் அவர் அடைந்த உயரம் என்பது இந்த சமத்துவத்துக்காக போராடியவர்களால் நிகழ்ந்தது, திராவிட இயக்கத்தால் நிகழ்ந்தது. ரஹ்மானின் வெற்றியும் கூட முழுக்க முழுக்க வந்து இந்த மதச்சார்பின்மை என்கிற அந்த களத்துல தான் அந்த வெற்றி சாத்தியமானது. அதனால இரண்டு பேரும் நம்மவர்கள் என்கிறதுல இரண்டுபட்ட கருத்து இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை தொகுத்து மிக நேர்த்தியா பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.